Welcome to Periyanayakiyamman real estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. அதனால் எல்லா வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 80 அடி ரோடு ஃபேஸோட 25 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா 4 சைடு ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து வருங்க. கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு கவர் ஆகுங்க. வடக்கு பார்த்து 20 அடி ரோடு கவர் ஆகுங்க. ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் வருங்க. நம்ம பூமிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கர் இருந்துச்சுங்க. அது தற்சமயம் தான் சேல் ஆயிடுச்சுங்க. டோட்டலாக 6 ஏக்கராவுமே ஏக்கரா 40 லட்சம் சேல் ஆயிடுச்சுங்க. நம்ம அந்த லேண்ட் ஒட்டியே வந்துருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த வீடுகள்லாம் தெரியுதா வில்லேஜுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ஸ்டேட் ஹைவேல குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டட ஜங்ஷன்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஊரோட்டி இருக்குதுங்க. ஒரு கம்மி விலையில் செம்மண் பூமி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. பூமியோட ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போதுங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. ஃபுல்லாக பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க, வெங்காயம் போட்டிருக்காங்க, நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. பஸ் ரூட்டுங்க. 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குதுங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வரநாள் வந்துக்கலாம், தாராபுரத்துலேருந்து வரநாள் வந்துக்கலாங்க. என்றைக்குமே போக்குவரத்து அதிகமான உள்ள ஏரியாலே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமாக 25 சென்ட்டுமே டோட்டலாக 11 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. நீங்கள் 11 லட்சத்துக்கு எங்கேயுமே இடம் இல்லைங்க. நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. புதுசாக வந்துருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 85 26 42 90 40ங்க. 8526429040. நன்றி, வணக்கம்.